வணக்கம். நாம் இன்னைக்கு இருக்கிற இடம் papanasam. நீங்கள் பார்க்குறது 108 சிவாலயம். இது papanasam மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்கு. இங்கே என்ன சிறப்புனா, இங்கே 108 சிவலிங்கங்கள் வந்து ஒரே இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இத்தலத்தோட தல வரலாறுகளையும் சிறப்புகளையும் என்னங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. அந்த கோயிலில் இப்போ ஐயாட்ட வந்து அந்த தல வரலாறு பற்றி நம்ம கேட்குறோம். ஐயா வணக்கம் ஐயா, சொல்லுங்க ஐயா.
வணக்கம் வணக்கங்க. ஓம் ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாளுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த க்ஷேத்திரம் வந்து thanjavur மாவட்டம் papanasam வட்டம் 108 சிவாலயம் என்ற க்ஷேத்திரத்தில் இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் வந்து ஸ்ரீராமர் பூஜை பண்ண க்ஷேத்திரம். இந்த கோயில் தரிசனமான நம்ம செஞ்ச பூர்வ ஜென்ம பாவங்கள், பூர்வ ஜென்ம பாவங்கள் 7 ஜென்ம பாவங்கள் நிவர்த்தி ஆகும். அவர் பித்ரு சாபம் 7 தலைமுறை பித்ரு சாபங்கள் நிவர்த்தி ஆகும். பிரம்மக்கத்தி thosham நிவர்த்தி ஆகும். அதுக்காக உள்ள ஸ்தலம் அது. சாப நிவர்த்தி ஆனால் மட்டும் அந்த கோயில் வர முடியும், அந்த கோயில் வர முடியாது. அவர் 108 சிவாலயங்கள் பிறந்த புண்ணியம் இந்த ஒரே கோயில உண்டு. யாவது ஒரு மனிதன் 108 சிவாலயம் பார்க்கறோம்னா அவனுக்கு அடுத்த ஜென்மம் கிடையாது. அதுக்காக உள்ள ஸ்தலம் அது. அவர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் தரிசனம் பண்ணாக்கா குழந்தைகள் ஆயுள் விருத்தி உண்டாகும், நல்ல படிப்பு அபிவிருத்தி ஆகும், தொழில் அபிவிருத்தி ஆகும், குலம் அபிவிருத்தி ஆகும். ஆகியா ஆனா 108 சிவலிங்கம் மேற்க பார்த்த ஒரே ஒரு கோயில் தமிழ்நாட்டு இது ஒண்ணுதான், வேற எங்கேயும் கிடையாது. ஆனா உங்க ஜாதகத்துல என்ன thosham இருந்தாலும் சரிதான், இந்த கோயில 108 தீபம் போடுறது, 108 அர்ச்சனை பண்றது, 108க்கு அபிஷேகம் பண்றது, அவர் 108 முறை சுத்தி வர்றது, இந்த கஷேத்திரத்துல உண்டு. எல்லாமே 108 108 தான் இங்க. அதனால அந்த 108 தான் செஞ்சாக்க நம்ம செஞ்ச கர்மாக்கள்லாம் நிவர்த்தி ஆகும். கர்மாக்கள் சரி செய்ய முடியாதவங்களாம் இந்த கோயில வந்து வருஷத்துக்கு ஒரு நாள் இந்த அபிஷேகமோ அர்ச்சனையோ பண்ணாக்கா விசேஷமானது.
சொல்லுங்க ஐயா.
இந்த கோயில் வந்து ஸ்ரீராமர் வந்த இடம். எப்படின்னா இந்த கோயில் வந்து ஸ்ரீராமர் அயோத்தியால 14 வருஷம் வனவாசம் வந்தார் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னாக்கா அயோத்தியால கொடுத்த மேப் அது.
சரிங்க.
ஆனால் ஹிந்தியில இருக்கும், அதாவது தமிழ் ஆக்கம் சரி பண்ண முடியாத காரணம் ஹிந்தியில இருக்கும். இது எப்படி எப்படின்னா ஸ்ரீராமர் வந்த இடம் இதெல்லாம். இதுல பார்த்தா கிரீன் கலர்ல இருக்கும்.
ம்.
இது அயோத்தியால ஸ்ரீராமர் கிளம்புறார். ஸ்ரீராமர் கிளம்பி ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு ஒரு பார்த்துட்டே வர்றார். ஒவ்வொரு வதம் பண்ணி ஒவ்வொரு பூஜையா பண்ணிட்டே வர்றார். அதுல பார்த்து சிவபக்தர் இல்லையா, ஆள் டெய்லி ஒவ்வொரு நாள் சிவ பூஜை பண்ண ஒருத்தர் சிவ பூஜை பண்ணிட்டே வர்றார். இந்த டாட் வச்ச இடம் எல்லா இடமும் முக்கியமான இடங்கள். இந்த ஸ்டார் போட்ட இடங்கள்லாம் ஸ்ரீராமர் பூஜை பண்ண ஸ்தலம் எல்லாம் எல்லாம் சிவஸ்தலங்கள் எல்லாமே.
எல்லாமே சிவஸ்தலங்கள், அது எல்லாமே சிவஸ்தலங்கள்.
ஸ்ரீராமர் சிவனை வச்சு பூஜை பண்ணார். இதை பார்த்து நம்ம நிற்கிற இடம் 108 சிவாலயம் வந்து 211வது இடம். இந்த இடம் 211வது இடம் ஸ்ரீராமர் வர. இது papanasam. இதுல papanasam வந்து ஒரு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு அடுத்து பாபநாசத்துலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் போனாக்கா பொன்மான் மேய்ந்த நல்லூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பொம்மஞ்சூர் அப்படின்னு சொல்லுவாங்க. மாரிச்சனூர் பொன்மான மேஞ்ச ஊர் அந்த ஊர். இங்க ராமன் நடந்ததெல்லாம் இங்கதான். அது பார்த்தா 1/2 கிலோமீட்டர் போனா கோடுகிளி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அது பக்கத்து ஊர். லக்ஷ்மண் கோடுப்பட்ட இடம் அப்படின்னு சொல்றது உண்டு. அதுக்கு அடுத்த ஆண்டு போனாக்கா வடுவூர் ஸ்ரீராமர் சொல்லுவாங்க. வடுவூர் ராமர் விசேஷமானது. அதுக்கு அடுத்து பார்த்தா வேதாரண்யம் வந்துடும். அதுக்கப்புறம் ராமர் வந்து ஜலவாசம் போயிடுறாரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் வனவாசம், thanjavur டிஸ்ட்ரிக்ட் வனவாசம். வனவாசம் வந்து போய் ஜலவாசத்துல போறார். ஆனா இந்த கோயிலுக்கு வந்தாக்க மனசை நினைச்ச காரியங்களை கைகூடும். அதுக்காக உள்ள ஸ்தலம். இந்த ஸ்ரீராம தரிசனம் பண்ணீங்கோ, மனசை நினைச்ச காரியம். இது இந்த மேப் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. ராமர் வந்த இடங்கள் பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னாக்க இதை நீங்க பார்த்து மேக்கப் பண்ணா கரெக்டாக எல்லா இடத்தையும் பார்க்கலாம். நீங்க இதுலயே பார்த்தீங்கன்னாக்கா ராமர் என்னென்ன கோயில் வந்தாரோ எல்லா கோயிலையும் வந்துடும். ஸ்ரீராமர் பூஜை பண்ணது எல்லா இடமும். அதுக்காக உள்ள ஸ்தலம். சுவாமியில பிரார்த்தனை பண்ணிக்கோ, மனசை நினைச்ச காரியங்களை கைகூடும்.
நன்றி.